தமிழ்நாட்டில் +1 பொதுத் தேர்வுகள் இன்றுடன் நிறைவு பெறுகிறது. தேர்வு முடிவுகள் மே 19ஆம் தேதி வெளியிடப்படும் என்று தெரிகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லாவண்யா தர காத்திருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லாவண்யா, சொல்லுங்க, +1 பொதுத் தேர்வுகள் இன்றுடன் நிறைவு பெறும் நிலையில் எவ்வளவு மாணவர்கள் இந்த தேர்வை எழுதியிருக்கிறார்கள்? தேர்வு முடிவானது எப்போது வெளியாக இருக்கிறது?
வணக்கம் உமா. தமிழ்நாடு மாநில பாடத்திட்டத்தில் படிக்கும் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு மார்ச் 5ஆம் தேதி தொடங்கி இன்றுடன் நிறைவு பெறுகிறது. சுமார் மாணவ மாணவிகள், தனித்தேர்வர்கள், சிறைவாசிகள் என 8,23,261 பேர் இந்த தேர்வினை எழுதுவதாக பள்ளிக்கல்வித்துறை சார்பாக தகவல் வெளியானது. இருப்பினும் பல்வேறு நபர்கள் தேர்விற்கு வருகை தராமல் தேர்வை எழுதாமல் இருந்த ஒரு சூழலுமே காணப்பட்டது. மேலும் சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரை 579 பள்ளிகளை சேர்ந்த 64,126 மாணவர்கள் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுதினர். இவர்களுக்கான 241 தேர்வு மையங்களும் 5 வினாத்தாள் கட்டுக்காப்பு மையங்களும் அமைக்கப்பட்டிருந்தது. 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை 290 மாற்றுத்திறனாளி மாணவர்கள் எழுதினார்கள். அதே போல காலை 10 மணிக்கு தொடங்கி இந்த தேர்வானது பிற்பகல் 1:15 மணிக்கு முடிவடையக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே இன்று மாணவர்கள் எந்த விதமான அசம்பாவித சம்பவங்களிலும் ஈடுபடாத வண்ணம், அவர்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் ஏற்படாத வண்ணம் இருக்கும் வகையிலே பள்ளி வளாகத்தை சுற்றி காவல்துறையினர் இருக்க வேண்டும் என பள்ளி கல்வித்துறை ஏற்கனவே ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவின் பொழுதும் கூட காவலர்கள் பள்ளியினுடைய வாசலிலே இருந்தார்கள். மேலும் நாளை 10ஆம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வானது தொடங்கி ஏப்ரல் 15ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. தேர்வு மையங்களில் குடிநீர், இருக்கை, மின்சாரம், காற்றோட்டம், வெளிச்சம் நிறைந்த ஒரு அறை, கழிப்பறை வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதே போல தேர்வறைக்குள் செல்போன் உள்ளிட்ட மின்சாதன பொருட்கள் கொண்டு வர ஆசிரியர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மாணவர்களுக்கும் ஹால் டிக்கெட்டுகளில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விதிகளை பின்பற்ற வேண்டும் என்ற அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.